மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பர் போங்கப்பா. ஆ, இங்கிட்டு மூணு பேர் இருக்காங்க, ஒரு ஆள் இங்கிட்டு வரலாம்ல.
எங்களுக்கு
ஆ ரைட்டு.
பனியன் அன்பளிப்பு வழங்கிய திரு கமலக்கண்ணன் ஏஜென்சி மதுரை வளையாங்குளம் ஏஜென்சியை சார்ந்த அன்பு தம்பி சுந்தரபாண்டியன் அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு பனியன் அன்பளிப்பு வழங்கிய சுந்தரபாண்டியன் கமலக்கண்ணன் ஏஜென்சி மதுரை வளையாங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளி ராமசாமிப்பட்டி அணிக்கு.
பத்தியம் போலீஸ்கார் விரட்டிட்டு போறாரு.
இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே
இந்த அது இறங்கிருச்சுன்னா இதாயிரும்.
ஸ்குவாட் பரமக்குடி இளங்கது கருணச்சேரி அண்ணே வந்துருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து S K Vetriselvan friends club Sellur Sri Mariamman kabaddi குழு சகோ பிரதர்ஸ் தோணுகால். நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து குட்டி ஸ்போர்ட்ஸ் திருச்சுழி பாறை காளியம்மன் kabaddi குழு பாளையம்பட்டி. நீங்கள் ரெடியாக இருங்கண்ணே.
இல்லை
சச்சின் இங்க வாயா தம்பி, கமிட்டிட்ட வா.
அடுத்து யாருக்கு விட்டாலே?
எங்களுக்கு இந்த போட்டியினை நடப்பதற்கு அன்பளிப்பு வழங்கிய அன்புள்ளங்கள் தோணுகால் பாரத குரு முத்துவேல் தமிழ்நாடு போலீஸ் அவர்கள் எங்கிருந்தாலும் தங்களது மரியாதை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக Thonugal T Ramesh software developer அவர்கள் எங்கிருந்தாலும் விளையாட்டு மைதானத்துக்கு வந்து தங்களது மரியாதை பெற்று செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கல்குறிச்சி பிச்சைக்கனி பலசரக்கு ஸ்டோர் அண்ணார் அவர்கள் வந்து தங்களது மரியாதை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Palayankulam Yuvaraj Yuvaraj four season air conditioner அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும்
Stop first time out தண்டியனேந்தல் அன்னைக்கு.
இந்த விளையாட்டு மைதானத்துக்கு வந்து தங்களது மரியாதை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோணுகால் செந்தில் கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Third raid for T N L. Third raid for Thandiyanendal. Thandiyanendal மூன்று, ராமசாமிப்பட்டி ஒன்று. Favour of Thandiyanendal.
தண்டியனேந்தல் நான்கு புள்ளி, ராமசாமிப்பட்டி ஒன்று. Favour of Thandiyanendal. Time out for Ramasamipatti. அடுத்தபடியாக கல்குறிச்சி அழகு சூப்பர் ட்ரேடர்ஸ் அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும் வந்து தங்களை மரியாதை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கல்குறிச்சி மாரியப்பன் சேவுக்கடை அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும் வந்து தங்களது மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தண்டியனேந்தல் வெயிலுந்தம்மன் லாரி சர்வீஸ். தோணுகால் மாரிமுத்து அம்பலம் அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வந்து தங்கள் மரியாதை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோணுகால் ஆட்டோ உரிமையாளர் ஜஸ்டின் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோணுகால் கண்மணி ஸ்டோர் உரிமையாளர் கண்மணி ஸ்டோர் உரிமையாளர் அவர்கள் அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும் போட்டி நடக்கும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோணுகால் பரந்தாமன் பலசரக்கடை அன்னார் அவர்கள் விளையாட்டுப் போட்டி நடக்கும் இடத்திற்கு வருமாறு அண்ணனை அன்னார் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தோணுகால் குகப்பிரசாத் ஆசிரியர் அவர்கள், தோணுகால் எஸ் தோணுகால் எஸ் பித்து அவர்கள் எங்கிருந்தாலும் போட்டி நடக்கும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thonugal P R Pandi ex councillor, Thonugal Reddiar tea கடை உரிமையாளர், காரியாபட்டி ஸ்ரீ அழகர் டயர்ஸ் உரிமையாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் போட்டி நடக்கும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thonugal Chandrasekar, Thonugal P Murugan woodworks, Thonugal Murugan fancy store, Thonugal Mu Rajeswari revenue department Chennai, Thonugal Mari விறகு வியாபாரி, Thonugal Agni Ashok earth movers side change, Thonugal P Gundumalai Muppar, Kalkurichi Bharathinagar Chellapandi sons, Thonugal A K broilers, Thonugal R K two wheeler workshop, Thonugal R Murugan, Thonugal Suresh building contractor, எங்களுக்கு அன்பளிப்பு வாரி வழங்கிய தோணுகால் பி குண்டுமலை மூப்பர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஐயா குண்டுமலை மூப்பர் அவருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. தோணுகால் எம் வைரமணி சாப்ட்வேர் இன்ஜினியர் இருப்பு அமெரிக்கா. தோணுகால் கோபாலகிருஷ்ணன் கோயில் பூசாரி மற்றும் தோணுகால் கண்ணன் ஈபி ஆகிய அனைவரும் போட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து தங்கள் மரியாதை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடந்து கொண்டிருக்கும் போட்டியின் கடைசி ஐந்து நிமிடம். ராமசாமிப்பட்டி இரண்டு புள்ளிகள், தண்டியனந்தல் பத்து புள்ளிகள். ஃபேவர் ஆஃப் தண்டியனந்தல். ராமசாமிப்பட்டி இரண்டு, தண்டியனந்தல் பத்து. Favour of Thandiyanandal.
இந்த இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஸ்குவாட் பரமக்குடி இளங்கதிர் கல்லூரிச்சேரி.
கலர் கலர் வாங்கிட்டாங்கப்பா.
இதனைத் தொடர்ந்து ஸ்குவாட் பரமக்குடி இளங்கதிர் கல்லூரிச்சேரி. அண்ணே ரெடியா இருங்கண்ணே, முடிய போகுதுண்ணே. அதனைத் தொடர்ந்து S S K Vetri Selvam friends club Sellur Sri Mariamman kabaddi குழு சகோ பிரதர்ஸ் பி தோணுகால். Time out for Thandiyanandal. Second half first time out.
ராமசாமிப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் தண்டியனேந்தல் பத்து வெற்றி புள்ளிகளும். இந்த சுடுதண்ணி கேட்டீங்க, வந்துருச்சு, வந்து வாங்கிட்டு போங்கண்ணே. கா ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். லைன் நம்பரு கீழே பாருப்பா.
போடுறா போடுறா.
Super tackle two point. ஆட்டம் முடிய போதுண்ணே. ஸ்குவாடு கழுவச்சேரி வந்துருங்கண்ணே, கிரௌண்டு கிட்ட வந்துருங்க. மணி நாலா நாலு ஆச்சுண்ணே, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கண்ணே. ஒரு வெற்றி புள்ளி ராமசாமிப்பட்டி அணிக்கு அருமையான ஒரு வெற்றி புள்ளி. ராமசாமிப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் தண்டியனேந்தல் பனி இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆளா வெயில் குறைஞ்சு கேமரா ஓடுதுடா சொல்றியா?
Super tackle two point. Time out. Second half second time out. Thandiyanandal Thandiyanandal அணி ஏழு, சாரி தண்டியனந்தல் அணி பதினாலு, ராமசாமிப்பட்டி ஏழு.
Favour of Thandiyanandal பதினாலு ஏழு. Favour of Thandiyanandal. Third raid for
Third raid do or die third raid. ஆட்டம் முடிய போகுது.
இருவருக்கும் தலா ஒரு புள்ளிகள். லாஸ்ட் ஒன் மினிட், ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
இந்தாவே. அண்ணே, இந்த ஆட்டம் முடிய போதுண்ணே.
எங்களுக்கு
ஸ்குவாட் பரமக்குடி, இலங்கது கல்லுச்சேரி. வாங்கண்ணே, முடிஞ்சுன்னு ஆட்டம், நீங்க வரலாம், உள்ள வரலாம்.
மேட்ச் முடிஞ்சு
அதனைத் தொடர்ந்து
நடந்து முடிந்த போட்டியில் தண்டியனேந்தல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எஸ்கே வெற்றி செல்வன் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் செல்லூர் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் பி தோணுகால். நீங்க.